வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் தமிழர் இயக்கத்திற்கு மிக முக்கியமான ஒரு யோசனையை பகிர விரும்புகிறோம். நம் தலைவர் சீமான் அவர்களின் சிந்தனைகள் தமிழர் தன்னம்பிக்கை, தேசிய உணர்வு, அரசியல் நேர்மை மற்றும் மக்கள் விழிப்புணர்வின் அடித்தளமாக உள்ளன. இந்த சிந்தனைகள் வந்து இன்று வந்து உரைகளாகவும், வீடியோக்களாகவும், பேட்டிகளாகவும் பல வடிவங்களில் உள்ளன. ஆனால் அவற்றை நூல்களின் வடிவத்தில் தொகுப்பது காலத்தின் தேவையாகிறது. இது ஒரு புத்தகமோட மட்டுமல்ல, பல புத்தகங்கள் உருவாக வேண்டும். ஒவ்வொன்றும் ஒரு திசை, ஒரு சிந்தனை, ஒரு தலைமுறை வழிகாட்டியாக இருக்க வேண்டும். அடுத்த தலைமுறை த தலைவர்களுக்கான வழிகாட்டி புத்தகம் அரசியல் நேர்மை, தமிழர் உணர்வு, சமூக பொறுப்பு ஆகியவற்றை அறிமுகப்படுத்தும் வகையில் எழுதப்பட வேண்டும். அடுத்த தலைமுறை தமிழர்களுக்கான புத்தகம் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் மொழி பெருமை குறித்து தெளிவாக கூறும் ஒரு கல்வி நூல். தமிழ் தேசிய சிந்தனைகள் புத்தகம் சீமான் அவர்களின் உரைகளுடன் சேர்த்து பாரதி, வியூசி, சுப்பிரமணிய சிவா, மறைமலை அடிகள் போன்ற தமிழ் தேசிய தலைவர்களின் மேற்கோள்களும் இடம்பெறும் வகையில் தொகுக்கப்பட வேண்டும். இதற்கு மேலாக சீமான் அவரின் பல்வேறு பேச்சுகள், கருத்துக்கள் மற்றும் அரசியல் அனுபவங்கள் அனைத்தும் பல தொகுதிகளாக வெளிவர வேண்டும். ஒவ்வொரு புத்தகமும் நாம் தமிழர் இயக்கத்தின் சிந்தனை அடித்தளமாக இருந்து அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டும் ஆற்றல் பெற வேண்டும். ஸோ இந்த புத்தகங்கள் திராவிட சிந்தனையை எதிர்த்து தமிழ் தேசிய சிந்தனையை உயர்த்தும் அறிவு ஆயுதங்களாகும். அவை நம்மை ஒன்றிணைக்கும், நம்மை சிந்தனையால் வலுப்படுத்தும், நம்ம திசை காட்டும் வழிகாட்டிகளாகும். நாம் வந்து தமிழர் கட்சியின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும், ஒவ்வொரு இளைஞருக்கும் இந்த தேசிய புத்தகங்களை கையிலே இருக்க வேண்டும். இவை புஸ்தகங்கள் மட்டுமல்ல, அவை ஒரு இயக்கத்தின் சிந்தனை தொகுப்புகள், ஒரு தலைமுறையின் வழிகாட்டிகள், ஒரு தமிழரின் விழிப்புணர்வின் அடையாளங்கள். நாம் தமிழர் கட்சி சிந்தனையால் ஒன்றிணைந்த இயக்கம், புஸ்தகங்களால் தலைமுறையை எழுப்பும் சக்தி. தமிழ் தேசியத்தினோடு புதிய அத்தியாயம் இங்கிருந்து தொடங்கட்டும். சிந்தனைகளை நூலாக்குங்கள், நூல்களால் தலைமுறையை எழுப்புங்கள்.